அனைவருக்கும் வணக்கம். Claylamp academy நான் சதீஷ்குமார். சரிங்களா? இப்போ time and work பார்த்துட்டு இருந்தோம், நேரமும் காலமும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த சம் பாருங்கள். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப்ஸான சம்ஸ். சரிங்களா? இந்த சம்ஸ் எல்லாம் தெரியணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு 5 வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், ஏ மற்றும் பி ஒரு வேலையை 16 நாட்களில் முடிப்பார்கள். பி மற்றும் சி 24 நாட்களில் முடிப்பார்கள். ஏ பி சி மூவரும் சேர்ந்து அவ்வேலையை 12 நாட்களில் முடிப்பார்கள் எனில் ஏ மற்றும் சி சேர்ந்து அவ்வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்? இங்கே ஒரே ஒரு வித்தியாசம்தான். எப்போவுமே ஏ பி 16 நாளில் முடிப்பாங்க, பி சி 24 நாட்கள் முடிப்பாங்க. அடுத்ததுல என்ன கொடுத்துருப்பாங்கன்னா சிஏ கொடுத்துட்டு ஏபிசி எத்தனை நாளில் செய்வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா. ஆனால் இப்போ எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னா ஏபி 16 நாளில் முடிச்சிடுறாங்க, பியும் சியும் 24 நாட்களில் முடிச்சிடுறாங்க, ஏபிசி 3 பேரும் சேர்ந்து 12 நாளில் முடிச்சிடுறாங்க. அப்போ ஏவும் சி எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோவில் போட்ட மாதிரி தான். சரிங்களா? இதை அப்படியே போட்டுக்கலாம். மூணை ஆட் பண்ணிடுவோம். AB BC CA C plus A add பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன வரும்? 1 by A plus B plus 1 by B plus C plus 1 by C plus ஏன்னு வரும். சரிங்களா? 3 பேரும் செஞ்ச வேலையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இதில் நமக்கு 1 by C plus A மட்டும்தான் தெரியாது, மீதி எல்லாமே நமக்கு தெரியும். சரிங்களா? தெரியுமா? அப்போ இதை எப்படி மாற்றி எழுதிக்கலாம்? 1 divided by 2 into A plus B plus C அப்படின்னு எழுதலாம். இது எப்படி எழுதுறோம் அப்படின்னா முன்னாடி வீடியோவில் இருக்குது, இதில் ஒன்றுமே இல்லை. 2 ஏ இருக்குது, 2 பி இருக்குது, 2 சி இருக்குது. அப்போ 2A plus 2B plus 2Cன்னு எழுதலாம். அதுலேருந்து 2வை எடுத்துட்டோம் அப்படின்னா A plus B plus C முன்னாடி இருக்கும். சரிங்களா? ஒவ்வொன்றுமே முன்னாடி போட்டிருக்கோம். ஏபி அப்படின்னா ஒரு நாள் செய்கிற வேலை 1 by A plus B இந்த மாதிரி எழுதி 1/16 எழுதுவோம். அடுத்தது B plus C 1 by B plus C 24 1/24ன்னு எழுதுவோம். 1 by C plus A அப்படின்னா ஒரு நாள் செய்கிற வேலையை இதெல்லாம் எழுதுவோம். அப்போ அந்த மாதிரிலாம் எதையும் எழுதாமல் டைரெக்டாக எழுதிக்கிறோம். சரிங்களா? எழுதிட்டு இப்போ 1 by A plus B அப்படிங்கிறது என்ன? 16. அப்போ 1/16 plus 1 by B plus C எவ்வளவு? பி ப்ளஸ் சி வந்து பியும் சி எத்தனை? 24. அப்போ 1/24 plus 1 by CA தான் நமக்கு தெரியாது, அதானே கேட்டிருக்காங்க. சியும் ஏவும் தானே கேட்டிருக்காங்க. அப்போ அதுதான் கண்டுபிடிக்கணும். இங்கே பாருங்க, 1 divided by 2 into A plus B plus C 3 பேரும் சேர்ந்து செஞ்சது 12 டேஸ். சரிங்களா? இதை ஒவ்வொன்றும் எடுத்து எழுதணும் அப்படின்னா எழுதி போட்டுடலாம். சரிங்களா? ஆனால் பெருசெல்லாம் கிடையாது. இதுக்கு முன்னாடி வீடியோவில் அதை போட்டிருப்பப்ப அடுத்து வரும்போது இதை டைரெக்டாக போட்டுடலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போ 1/16 plus 1 by 24 plus 1 by C plus A. இப்போ இந்த 1 by C plus A தான் நமக்கு வேணும். அப்போ 1 by C plus ஏவை அப்படியே வச்சுக்கிட்டு ரிமைனிங் இந்த 1 by 1 இது என்ன ஆயிரும்? 24 ஆயிருமா? அப்போ 1 by 24 அப்படியே இருக்கும். இந்த பக்கம் சைடு இருக்கிறது ரெண்டும் அந்த பக்கம் சைடு போகும்போது என்ன ஆயிரும்? மைனஸ் ஆயிரும். என்ன வரும்? 1 by 16 minus 1 by 24ன்னு வரும். சரிங்களா? அப்போ இதுக்கு எல்சிஎம் எடுக்கணும். சரிங்களா? நம்ம அந்த மாதிரி கிராஸ் மல்டிப்ளை பண்ண முடியாது. கிராஸ் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா இங்கே ரெண்டு 24 இருக்குது, இது 24 ஆகாது எந்த நம்பரால் மல்டிப்ளை பண்ணாலும். அப்போ கண்டிப்பாலும் எல்சிஎம் எடுக்கணும். எல்சிஎம் எடுத்தீங்க அப்படின்னா 48 வரும். சரிங்களா? அப்போ 48 வருது அப்படின்னா இதை 2ஆல் இன்ட்டு பண்ணால் 48. அப்போ 2 மைனஸ் இதை 3 6 18. அப்போ 3 3ஆல் இன்ட்டு பண்ணணும், மைனஸ் இதையும் 2ஆல் இன்ட்டு பண்ணணும். அப்போ என்ன ஆகும்? 2ஆல் இன்ட்டு பண்ணி 3ஆல் இன்ட்டு பண்ணணும்னா இந்த ரெண்டும் -5, இது 2. அப்போ -3/48னு வரும். சரிங்களா? அப்போ 3 4 அடிச்சோம்னா ஒரு 3 ஒரு 3 5 3 5 6 3 18. அப்போ -1/16. அப்போ என்ன ஆகும்? 16 டேஸ் வரும். 16 டேஸுங்கிறத நமக்கு ஆன்சர் ஆகும். புரியுதுங்களா? இதெல்லாம் ஒவ்வொன்றும் எடுத்து எழுதணும் அப்படிங்கிற நெசரி கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடியே சம்ஸில் நம்ம பார்த்துருக்கோம். அதனால தான் இப்போ டைரெக்டாக எழுதிட்டோம். 1 divided by A plus B, B plus C, C plus A, மூணு பேரும் செய்கிற வேலை. இது 1 பை ஏ ப்ளஸ் பிங்கிறது ஏ ப்ளஸ் பி ஒரு நாள் செய்கிற வேலை, பி ப்ளஸ் சி ஒரு நாள் செய்கிற வேலை, சி ப்ளஸ் ஏ ஒரு நாள் செய்கிற வேலை. இந்த ஃபார்மேட்டில் எழுதிட்டு அப்படின்னா கொடுத்துருக்கிறது இது பார்த்தீங்க அப்படின்னா 2 ஏ இருக்குது, 2 பி இருக்குது, 2 சி இருக்குது. அப்போ இங்கே எப்படி எழுதலாம்? இந்த ஸ்டெப் எப்படி வந்தது அப்படின்னா 1 divided by 2A 2B 2Cன்னு வரும். அப்போ இதிலிருந்து 2வை காமனாக வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா 2 into A plus B plus சின்னு வந்துடும். அப்போ அடுத்த ஸ்டெப்பில் இந்த ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சிக்கு பதிலாக தான் 3 நாள் 3 பேர் செஞ்ச வேலை இருக்குது. அப்போ 2 இன்ட்டு 12ன்னு போட்டுடலாம். இந்த 1 பை ஏ ப்ளஸ் பிங்கிறது ஏவும் பியும் செஞ்சது. சரிங்களா? அதே மாதிரி இந்த 24ங்கிறது பியும் சியும் செஞ்சது. சரிங்களா? அப்போ நம்ம இதுதான் கண்டுபிடிக்கணும். அப்போ அதை அப்படியே வச்சுட்டு ரிமைனிங் கொண்டு போனோம்னா வந்துடும். சரிங்களா? இது இந்த மாதிரி மெத்தட். அப்போ இது ஷார்ட்கட்டில் போடணும் அப்படின்னா நம்ம எப்போவுமே போட்டிருப்போம். சரிங்களா? அப்படி போடணும் அப்படின்னா எப்படி வச்சுக்கோங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இருக்கிறத எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க, ஃபஸ்ட் வேல்யூவை எக்ஸ்னு வச்சுக்கோங்க, ரெண்டாவது வேல்யூவை ஒய்னு வச்சுக்கோங்க. அப்போ ஃபஸ்ட் வேல்யூ எக்ஸ் அப்படிங்கிறது 16, ஒய்ங்கிறது 24, இஜெட்டுங்கிறது 12. இப்படியே வச்சுக்கிட்டு எப்படி போடலாம் அப்படின்னா 1 by X minus 1 by Y minus 1 by இஜெட்னு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த ரெண்டையும் மட்டும் ப்ராக்கெட்டில் போட்டுருங்க. சரிங்களா? ப்ராக்கெட்டில் போட்டிங்க அப்படின்னா 1 பை எக்ஸுங்கிறது 16 மைனஸ் 1 பை 24, ஒய்ங்கிறது 1 பை 24, இது ப்ராக்கெட்டுக்குள் இருக்கும், மைனஸ் 1 பை 12 அப்படின்னு இருக்கும். சரிங்களா? அப்போ இது பார்த்தீங்கன்னா இங்கே இன்ட்டு இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. அப்போ இதை போட்டோம்னாலும் என்ன ஆயிரும்? ஃபுல்லாகவே மைனஸ் வந்துடும். அப்போ 1/16 minus 1/24 minus 1/12. இப்போ இங்கேயும் எல்சிஎம் எடுத்தீங்க அப்படின்னா 48 தான் வரும். இங்கேயும் எல்சிஎம் எடுத்தோம்னா 48 வரும். என்ன ஆகும்? இதை 3ஆல் இன்ட்டு பண்ணணும், இதை 2ஆல் இன்ட்டு பண்ணணும், இதை 4ஆல் இன்ட்டு பண்ணணும். அப்போ 4 3 சாரி 6 6இல் போயிடுச்சுன்னா 3. அப்போ -3/48 தான் வரும். அப்போ இங்கேயும் என்ன வந்துடும்? -1/16 வரும். அப்போ 16 டேஸ் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிடும். எல்சிஎம் எடுக்க தெரியுமில்ல? இப்போ இதுக்கு எடுத்தாலும் 48 தான். எப்படின்னு பாருங்கள். 24 16 24 2ஆல் போட்டீங்க அப்படின்னா 1 2 சார், இது 2 2 சார். இங்கே 8 2 16, 1 12, மறுபடியும் 2ஆல் போடலாம். 6 4 6, மறுபடியும் 2ஆலே போடலாம். 3 2 3, 3ஆல் போட்டிங்கன்னா 1 2 1. அப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 2 4, 4 2 8, 3 8 24, 24 2 48. சரிங்களா? அப்போ இங்கேயும் 48 தான், இதுக்கு 48 தான். 16 24 12, 16 24 12. இதுக்கு எல்சிஎம் போட்டிங்க அப்படின்னா ரெண்டாலேயே போடுங்க. 8 2 16, 12, 6 2 12. மறுபடியும் திருப்பி ரெண்டால் போடலாம். 4 2 8, 6 2 12, 3 2 6. மறுபடியும் திருப்பி என்ன பண்ணலாம்? ரெண்டாலே வேணாலும் போடுங்க. ரெண்டால் போட்டால் 2 2 4, 3 2 6, 3 அப்படியே வரும். அப்போ 3ஆல் போட்டோம்னா 2 1 1. பாருங்கள், 6 சாரி 4 4 2 8, 3 8 24, 24 2 48. அப்போ இங்கே என்ன தான் வரும்? 48 தான் வரும். அப்போ 48 அப்படிங்கும் பொழுது 48இல் போட்டோம் அப்படின்னா சரி, அந்த ஸ்டெப் அழிச்சிட்டோன்னு நினைக்கிறேன். சரிங்களா? அப்போ 48ஆல் போட்டோம் அப்படின்னா இதான் இந்த மாதிரி தான் வரும். சரிங்களா? 48இல் போட்டோம் அப்படின்னா இங்கே என்னது எக்ஸ் வந்து என்னது 16. இப்போ 16 அப்படிங்கும் பொழுது அந்த ஸ்டெப் அழிச்சிட்டோமா? சரி, ஓகே. 16 இதுதான். இப்போ இங்கே 16 24 12, இதுக்கு 48 தான் வரும். அப்போ இங்கே என்ன ஆகும்? 3 மைனஸ், இது என்ன ஆகும்? 2 மைனஸ், இது என்ன ஆகும்? 4ஆல் போடணும். அப்போ 4ஆல் போட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்? இங்கே பாருங்கள், இந்த ரெண்டையும் -6ன்னு வரும், இது 3 வரும், இங்கே 48 வரும். அப்போ 3ல் 6 போயிடுச்சு அப்படின்னா -3/48. அப்போ இது என்ன ஆயிரும்? -1 பை இங்கே என்ன ஆயிரும்? ஒரு 3 3, இங்கே மீதி 6 3 18. அப்போ -1/16 வரும். மைனஸில் எடுத்துக்க வேண்டாம், ஏன்னா நாட்கள் எப்படியுமே மைனஸில் வராது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்னென்ன 16 டேஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துடலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? அடுத்த சம் பாருங்க.
வீடியோ தெளிவாக இல்லை அப்படின்னா மொபைலை லேண்ட்ஸ்கேப்பில் வைங்க. லேண்ட்ஸ்கேப்பில் வச்சுட்டு குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாலும் புரியும். சரிங்களா? தெளிவாக தெரியும். இது நாட்களில் அழிஞ்சிருச்சு. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. ஏ என்பவர் நாள் ஒன்றுக்கு 9 மணி நேரம் வேலை செய்து 4 நாட்களில் ஒரு வேலை முடிக்கிறார். ஒரு நாளில் 9 மணி நேரம் வேலை செஞ்சார்னா 4 நாளில் முடிச்சிடுவார். பி அதே வேலையை 12 மணி நேரம் செஞ்சார்னா எத்தனை நாளில் முடிக்கிறார்? செய்து 6 நாட்களில் முடிக்கிறார். எனில் இருவரும் சேர்ந்து நாள் ஒன்றுக்கு 8 மணி நேரம் வேலை செய்தால் எத்தனை நாட்களில் முடிப்பார்கள்? முன்னாடி சம் பார்த்தோம் பார்த்தீங்களா? ஏ ஒரு நாள் எத்தனை வேலை செய்வார், பி ஒரு நாள் எத்தனை வேலை செய்வார், அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்தா எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படிங்கிற அதே சேம் கொஸ்டின் தான். ஆனால் என்ன அப்படின்னா இந்த ரெண்டையும் ஏவுடைய வேல்யூ எடுக்கணும். அதே மாதிரி இந்த 12 இந்த 6 இந்த ரெண்டையும் என்ன பண்ணணும்? பியோடைய வேல்யூவாக கால்குலேஷன் பண்ணிக்கணும். அப்போ ஒரு நாளைக்கு 9 மணி நேரம் வேலை செய்கிறாரு. சரிங்களா? அப்போ 4 நாளில் முடிக்கிறார் அப்படின்னா ஒரு நாளில் செய்கிற வேலை ஏவுடைய ஒரு நாள் வேலை, ஒரு நாள் வேலை மணியில் எடுத்துக்கலாம். ஏன்னா இங்கே டைமில் கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன ஆகும்? 9 into 9 into 4. சரிங்களா? 9 மணி நேரம் செய்கிறாரு, 4 நாளில் முடிக்கிறாரு. அப்போ 9 into 4 என்னது? 36, 36 மணி நேரம் வேலை செய்கிறார் மொத்தமாக. அதே மாதிரி பி பார்த்தீங்கன்னா 12 6, 12 into 6. சரிங்களா? அப்போ 12 மணி நேரம் செய்கிறாரு, 6 நாள் செய்கிறாரு. அப்போ இது என்ன ஆகும்? 6 2 12, 12க்கு 2 மீதி 1, 6 1 6 72. சரிங்களா? அப்போ இது 36 மணி நேரம். ஏ பி வந்து 72 மணி நேரம் செய்கிறாங்க. சரிங்களா? அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிறாங்க அப்படின்னா அதே தான் 1 by A plus B தான். 1 by A plus B ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிறாங்க அப்படின்னா 1 by A plus 1 by B, 1 by A plus 1 by B. அப்போ 1 by ஏ அப்படிங்கிறது என்ன ஆயிரும்? 1 by 36 plus 1 by பிங்கிறது 72. சரிங்களா? இப்போ இதை பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா இது ஆட்டோமேட்டிக்காக 72 இருக்குது. அப்போ இதை 2ஆல் இன்ட்டு பண்ணால் 72 ஆயிரும். அப்போ என்ன ஆகும்? இங்கே 2ஆல் இன்ட்டு பண்ணுறோமா? அப்போ 2 by 72 plus 1 by 72. அப்போ என்ன ஆகும்? 2 + 1 72. அப்போ 3 by 72ன்னு வரும். அப்போ 3ஆல் அடித்தோம் அப்படின்னா 2 3 6, மீதி 1, மீதி 1, இந்த என்ன ஆயிரும்? 4 3 12. அப்போ 24 நாள், 24 மணி நேரம். சரிங்களா? மொத்தமாக 24 மணி நேரம் செய்கிறாங்க. சரிங்களா? கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. என்ன அப்படின்னா இது எல்சிஎம் எடுத்தோம். எல்சிஎம் எடுத்தும் போது 3 by 72 வந்தது. 3 by 72 அடித்தோம்னா 2 3 6, அப்போ மீதி 4 3 12. அப்போ 1 by 24ன்னு வரும். இது ஆன்சர் அப்படின்னு சொல்லி எழுதிடக்கூடாது. இது நமக்கு கிடைச்ச மொத்த மணி நேரம். ரெண்டு பேரும், அதாவது ஏ ப்ளஸ் பி ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா 24 மணி நேரம் மொத்தமாக செய்வாங்க. ஆனால் ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் தான் வேலை செய்கிறாங்க? 8 மணி நேரம் தான் வேலை செய்கிறாங்க. அப்போ 8ஆல் டிவைட் பண்ணிக்கணும். எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாட்களில் கேட்டிருக்காங்க. எத்தனை மணி நேரம் செய்வான்னு கேட்டால் 24 மணி நேரம். நாட்களில் கேட்டிருக்காங்க. 8ஆல் செய்ய பண்ணால் ஓர் 8 மூகெட்டு 24. அப்போ 3 நாளில் முடிப்பாங்க. 3 நாட்களில் முடிப்பர், 3 டேஸ். சரிங்களா? இதே ஷார்ட்கட்டில் போனோம்னா இந்த மாதிரி வந்து என்ன போடுவோம்? X Y divided by X plus Y, அதே தான். சரிங்களா? X Y divided by X plus Y. அப்போ எக்ஸ்ன்னு கூட வச்சுக்கலாம், இல்லைன்னா ஏன்னு வச்சுக்கலாம். A by B, A into B, A plus B. ஏங்கிறது என்ன கொடுத்துருக்குற first value 36 into 72 divided by A plus B 36 plus 72. அப்போ இந்த ரெண்டை ஆட் பண்ணிக்கங்க. 36 இன்ட்டு 72 அப்படியே இருக்கட்டும். 36 இதை ரெண்டு ஆட் பண்ணோம்னா 36 72 ஆட் பண்ணோம்னா 8, இது என்ன ஆகும்? 10, 108. அப்போ என்ன வரும்? 36 இன்ட்டு 72 பை 108ன்னு வருது. சரிங்களா? அப்போ அதை ரெண்டாலே அடிங்க. ஐ ரெண்டு 10, 4 2 8. இது ரெண்டால் அடித்தோம்னா 1 2 2, 8 2 16. மறுபடியும் ரெண்டால் அடிங்க. 2 2 4, 7 2 14. இங்கே 9 2 18. இப்போ 3 4 அடிங்க. 3 3 9. இங்கே 9 3 27. மறுபடியும் 3 நாள் அடிங்க. 1 3 3. இங்கே 3 3 9. மறுபடியும் திருப்பி இதை 3 72 பை 3ன்னு வந்துருச்சா? இப்போ 72 பை 3ன்னா 24. இங்கே அப்படித்தானே இருக்குது? 3 பை 72 அடித்தோம்னா 24. அப்போ 24ன்னு வருது. இதை நாம் என்ன பண்ணணும்? மணியில் கிடச்சிருக்குது, 24 மணி நேரம்னு கிடச்சிருக்குது. இதை நாம் என்ன பண்ணணும்? 8ஆல் டிவைட் பண்ணணும். ஏன் அப்படின்னா இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 8 மணி நேரம் வேலை செய்தால் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ 8ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 3 நாட்களில் முடிப்பாங்க. சரிங்களா? வேகமாக போகிற மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னா வீடியோவுடைய ஸ்பீடை ஸ்லோ பண்ணி பாருங்கள். ஒரு டைம் ரெண்டு டைம் ரிவைண்ட் பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஈஸியாக புரியும். இந்த மாதிரி சம்ஸ்லாம் கேட்குறதுக்கு தான் சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதனால் ஒரு டைம் ரெண்டு டைம் பாருங்கள், கம்பல்சரி புரிஞ்சிடும். சரிங்களா? ஓகே, மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thank you.